அனைவருக்கும் வணக்கம். மத்திய மந்திரி மீது காமராஜரின் கோபம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை ரிசர்வ் வங்கிக்கு எதிரே ஒரு சுரங்கப்பாதை கட்டும் திட்டம் ஒன்றை தமிழக அரசு தீட்டியது. செலவு அதிகம் என்பதால் மத்திய அரசும் மாநில அரசும் அதனை பகிர்ந்து கொள்ள ஒப்பந்தமானது. இப்படியாக அதற்கான ஆலோசனை நடைபெற்ற சமயத்தில் மத்திய அமைச்சர், இந்த சுரங்கப்பாதையை கட்டி முடிப்பதற்கு செலவு அதிகமாகும், அதனால் கட்டுவது சிரமம் என்றார். அதை கேட்டு காமராஜர் மிகுந்த கோபம் கொண்டார். உட்காருங்க ஐயா, கட்டி முடிக்க முடியாதுன்னு சொல்லவா இந்த கூட்டம் கான்ஃபரன்ஸ் எல்லாம் முடியாதுன்னு சொல்லவா நீங்கள் மந்திரியாக ஆனீங்க? மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. முடியாத விஷயத்தை எப்படி செய்து முடிப்பது என்று வழி தேடுகிறவன் தான் மந்திரி. தவிர முடியாதுன்னு சொல்லவா டெல்லியிலிருந்து நீங்கள் ஃப்ளைட் பிடித்து வந்தீங்க? முடியாதா முடியாது, நீங்கள் பேசாமல் உட்காருங்க, நான் பிரைம் மினிஸ்டரிடம் பேசுகிறேன் என்று பொருந்து தள்ளிய காமராசர் முன்னால் பெட்டி பாம்பை அடங்கித்தான் போனார் அந்த மத்திய மந்திரி. இறுதியாக காமராஜரின் எண்ணப்படியே அந்த சுரங்கப்பாதை கட்டி முடிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம். தொடரும்.